அதாவது வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பராசக்தி என்கிற திரைப்படத்தில் ஆரம்பித்தது ஒரு ஃப்ராடோடைய வாழ்க்கை பயணம். அது யாரு? நம்ம கருணாநிதி. திருட்டுரயில் கருணாநிதியுடைய திரைத்துறை வாழ்க்கை பயணம் என்பது பராசக்தி என்கிற அந்த வசனத்திலிருந்து, அந்த படத்திற்கு வசனம் எழுதியதிலிருந்து ஆரம்பித்தது. அதை வந்து இன்று வரையில் ஒரு விவாதமே நடத்தலாம், ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம். அதை ஒரிஜினலாக எழுதியது யாரு? திருவாரூர் தங்கராசா அல்லது கைலை ராஜனா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் இருவரும் எழுதியதிலிருந்து தான் பராசக்தி என்கிற வசனமே வந்தது. அதை காப்பி அடித்தார் கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒன்றை வைத்தே ஓட்டி கொண்டு வந்த இந்த கருணாநிதி மற்றும் இந்த கருணாநிதியுடைய கேடுகட்ட குடும்பம் இன்றைக்கு எக்குத்தொக்காக வந்து மாட்டியிருப்பது எதில் என்றால் பராசக்தி என்கிற படத்தை தயாரிப்பதை வைத்துத்தான். நம்ம சிவகார்த்திகேயனை வைத்து பராசக்தி என்கிற திரைப்படத்தை இவர்கள் தயாரிக்கிறார்களாம். யாரு? ஆகாஷ் பாஸ்கரன். யார் இந்த ஆகாஷ் பாஸ்கரன்? மூக்காமுத்து வீட்டில் பெண் எடுத்தவன். அதோடு நிறுத்திக்கல, இவன் அன்பில் தர்மலிங்கம் குடும்பத்தில் வந்தவன். அப்ப அது எப்படின்னா, ஒரு திருட்டு குடும்பமும் இன்னொரு திருட்டு குடும்பமும் உறவு வைத்துக் கொள்கிறது அப்படின்றதுதான். இப்படியாக வந்த இவன் அசிஸ்டன்ட் டைரக்டராக, துணை டைரக்டராக, துணை இயக்குனராக எத்தனை படத்துல வந்து அவன் பணி செஞ்சிருக்கான்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் இவன் திடீரென்று ஐநூறு கோடி அறுநூறு கோடிக்கு இவன் திரைப்படங்களை எல்லாம் தயாரிக்கிறானாம். இந்த வடபழனிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம சென்னை வடபழனி கோடம்பாக்கம் வந்தீங்கன்னா எத்தனை இயக்குநர்கள், இளம் இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையை துளைத்து விட்டு, அதாவது திரைப்படத்தில் சாதிக்க வேண்டும், திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றெல்லாம் வருகிறார்கள். ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கதாசிரியர்கள் எத்தனை பேர், சார் இருநூறு ரூபாய் கொடுங்க சார், நூறு ரூபாய் கொடுங்க சார், ஒருவேளை சாப்பிட்டுக்கிறேன், இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்கள். அப்படியெல்லாம் வாங்கி யாரிடமாவது கேட்பது அப்படின்றது அவங்க தயங்கி தயங்கி தான் கேட்பாங்க. ஏன்னா இவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் திறமைசாலிகள். இப்படி திறமைசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு இடம் சென்று யாசகம் கேட்பது அல்லது யாசகம் சொல்ல முடியாது, உதவி கேட்பது அப்படின்றது கூட தயங்கி தயங்கி தான் கேட்பார்கள். ஆனால் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கானவர்கள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இதுவரைக்கும் எடுத்தீங்கன்னாக்க திரைத்துறையில வந்து சாதி